பச்சைப்பயிறு சுண்டல், இது ஸ்வீட் சுண்டல் செய்யலாம், அதே போல் கார சுண்டலும் செய்யலாம். நாம் நவராத்திரி காலங்களில் செய்யறது உண்டு. ஆனாலும் டே டு டே குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கு இந்த பச்சைப்பயிறு சுண்டல் ரொம்ப நல்ல ஒரு மருத்துவமாகவே செயல்படுது. ருசியும் அட்டகாசமாக இருக்கும். சுண்டல் வகைகளில் எப்பயுமே ஒரு சிலருக்கு பலருக்கு வாயு பிரச்சனை இருக்குது, அதை அதை பார்த்தாவே சுண்டல் அப்படின்னாவே காத தூரம் ஓடுறவங்க இருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் எந்த பயிரில் செஞ்சாலுமே எட்டு மணி நேரம் ஊற விட்டுருங்க. இந்த பச்சை பயிறு கூட எட்டு மணி நேரம் ஊற விட்டீங்கன்னு வைங்களேன், அந்த வாயு அந்த எட்டு மணி நேரத்தில் பயிரிலேருந்து வெளியாயிரும். நம்ம மணி நேரம் ஊற வச்சுட்டு குக்கரில் போட்டு ஒரு சோடா மாவை போட்டு, சோடா பை கார்பனேட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த ஆப்ப சோடாவை போட்டு வேக வச்சோன்னா சாஃப்ட்டு கொடுத்துருதுன்னு நம்ம அவசரத்துக்கு சமையலில் பெரும்பாலானோர் உபயோகப்படுத்துகிறோம். கண்டிப்பாக அதெல்லாம் தான் வாயு பிரச்சனையும் உண்டு பண்ணும். எந்த சுண்டல் எந்த பயிறு செய்தாலும் நம்ம மைண்டில் வச்சுக்கிறது எட்டு மணி நேரத்துலேருந்து பத்து மணி நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னா வாயு பிரச்சனையே வராது. நான் நிறைய சுண்டல் வகைகள் கொடுத்துருக்கேன். என்னோடய பிளேலிஸ்ட்டில் சுண்டல் வகைகள் அப்படின்னு தனியாக கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். இந்த பச்சை பயிரில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸை பார்க்கலாம். இது நீரிழிவு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரோம். நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால எடை குறைக்க விரும்புகிறவங்க கண்டிப்பாக இந்த பச்சை பயிரை நீங்கள் சேர்த்து வரலாம். இதனுடைய நூறு கிராம் பச்சை பயிரில் இருக்கக்கூடிய கலோரி முந்நூற்றி நாற்பது. நூறு கிராம் பயிரை நீங்கள் ஊற வச்சு ஊற வச்சிங்கனாவே மூணு மடங்கு பல்ஜாகும். அதை திருப்பி நீங்கள் அவிச்சு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு பேர் சாப்பிட்லாம் நூறு கிராம் பயிரை. அந்த நூறு கிராம் அந்த ராவாக இருக்கக்கூடிய நூறு கிராம் பயிரில் நமக்கு முந்நூற்றி நாற்பது சொச்சம் கலோரிகள் இருக்குது. இரத்த ஓட்ட இரத்த ஓட்டம் ஓடிக்கிட்டு இருக்கும்போது தான் அது எந்த நேரம் ஓடிக்கிட்டே இருக்கும் இல்லையா, தலையிலேருந்து பாதம் வரையிலும் நரம்புகள் வழியாக. அதில் வந்து அடப்பு ஏற்படாமல், இப்போ வந்து இப்போ நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்பு, எல்டிஎல் கெட்ட கொழுப்பு அதிகமாயிருச்சுன்னா அங்கங்கே அடப்பு வந்துருச்சு, அதை ஒரு ஸ்டெட் வைக்கிறோம், இல்லை ஓப்பன் சர்ஜரி, இப்போ அது போல் ஹார்ட்டு அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். அதெல்லாமே அந்த அடைப்பு வராமல் தடுக்கக்கூடிய பண்பு இந்த பச்சை பயிரில் இருக்குது. பொட்டாசியம் அதிகமாக இருக்கிறதால உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க வாரம் ரெண்டு முறை சாப்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இரத்த அழுத்தம் சமன்பாட்டுக்குள்ளே வரும். எட்டு மணி நேரம் ஊற வச்சு எட்டு மணி நேரம் முளைக்கட்டி அந்த அந்த முளைச்சி வந்த அந்த பயிரை சாப்பிட்டோன்னா அவ்வளவு ஒரு புரதம், சைவ பிரியர்களுக்கு எல்லாமே அருமையான புரதம் புரதம் கிடைக்கக்கூடியது. அரக்கை, அதில் கொஞ்சமாக உப்பு, மிளகு பொடி போட்டு கொஞ்சம் எலுமிச்சம்பழம் சொட்டு நாலு சொட்டு விட்டு அதை பிசைஞ்சு சா அதை பெசரி சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். உடல் எடை குறைக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். இந்த இந்த பயிறு டேஸ்ட்டாகவுமே இருக்கும் பச்சை பயிறு. முடி உதிர்தல் இப்போ வந்து நிறைய பெண்கள் ஆண்கள் எல்லாருமே சொல்கிறீங்க. அந்த முடி உதிர்தலை தடுக்கக்கூடிய பண்புமே இந்த பச்சை பயிரில் இருக்குது. அதுபோல் இந்த செவன்டிஸ் எயிட்டிஸ்லலாம் பார்த்திங்கன்னா இதுதான் எங்களுக்கு ஒரு ஃபேஸ் க்ரீமாகவே இருந்தது. அது அந்த ப பச்சை பயிர் அப்படியே மேல் தோலோடு அதில் தானே ஃபைபர் நிறையா இருக்குது. அந்த பச்சை நிறம் அந்த பருப்பு அதை ஒரு கிலோ அரைச்சிட்டு வந்து வச்சுட்டா அந்த பச்சை பயிரை குழந்தைகளுக்கு தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறதுலேருந்து உடம்புக்கு தேய்ச்சி விடுறதுலேருந்து அவ்வளோ ஒரு ஸ்கின் வந்து அதை நீங்கள் சும்மா ஒரு தடவை தேய்ச்சி குளிச்சு பாருங்களேன், அவ்வளோ ஒரு வழுவழுப்பாக சைனிங்காக இருக்கும். அந்த போட்டு அதாவது பால் ஆடையை போட்டு கலந்து முகத்தில் தடவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நல்லா அப்படியே குளிர்ந்த தண்ணியை அடிச்சு விட்டு இது பண்ணி பாருங்கள். துண்டால் ஒத்தி எடுத்து பாருங்கள். அந்த முகம் வந்து அவ்வளோ ஒரு அவ்வளோ ஒரு ஷைனிங் இருக்கும். நாம் ஒரு இனிப்பு சுண்டலும் கார சுண்டலும் பார்க்கலாம். இந்த கார சுண்டலுக்கு கறி மசால் பொடி நம்ம சேர்க்குறோம். நாம்ளே ரெடி பண்ணி போடுறது அருமையான டேஸ்ட்டோடு இருக்கும். அந்த கறி மசால் பொடியோட அந்த தயாரிப்பு லிங்க்கையும் நான் கீழே கமெண்ட் பாக்ஸில் லிங்க் பின் பண்ணி விடுறேன், பாருங்கள். Aruna Samayalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. முப்பது கிராம் பச்சை பயிறு, இது நாட்டு பயிறு, உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு எட்டு மணி நேரத்துலேருந்து பத்து மணி நேரம் ஊற வச்சு அந்த தண்ணியை எடுத்துட்டு பயிரை மட்டும் குக்கரில் போட்டிருக்கோம். பாருங்கள், இந்த அளவுக்கு பல்ஜாகி வந்திருக்கு. பத்து மணி நேரம் ஊறும்போது அந்த பயிறு மிதக்க தண்ணி போட்டு சும்மா நாலு கல் உப்பு போட்டு அஞ்சாறு சொட்டு நல்லெண்ணெய், அறுபது சதவீத ஃப்ளேமில் ஒரே விசில் விட்டு எடுங்க. அப்போ தான் அதாவது நைஞ்சு போகாது, குழஞ்சு போகாது. ஆவி வந்தோடனே உடனே ரிலீஸ் பண்ணி ஒரு வளையலை த ட்ராப் ட்ராப்பாக தண்ணி இறங்குனதுக்கப்புறம் நாம் கொஞ்சம் அந்த கார சுண்டலுக்காக எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ இதில் அளந்து பார்க்குறேன், முக்கால் கப்பு பயிருக்கு முக்கால் கப்பு வெல்லம் போட்டுக்கிறோம். அதே முக்கால் கப்பு தண்ணி போட்டுக்கிறோம். நல்லா கொதிச்சு வருது. நல்லா வடிகட்டிக்கிங்க. ஏலக்காய் பொடி இந்த பயிரையும் போட்டு நல்லா ஒன்று கலந்ததுக்கப்புறம் தேங்காய் நாலு சொட்டு நெய் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விரவி விட்டு விட்டுருங்க. இப்போ பாருங்கள், எல்லா சிரப்பையும் இழுத்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். கார சுண்டல் பார்க்கலாம். எண்ணெய் போட்டிருக்கோம், கடுகு உளுந்து, வரமிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை, சிறு வெங்காயம் ஒரு அரைக்கை நல்லா போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த மிளகா கருவேப்பிலையை போட்டுக்கிறோம். கறி மசால் பொடி நாம் நாம்ளே செஞ்சது. இப்போ கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டோம். இந்த கறி மசாலா பொடி ஒரு கால் டீஸ்பூன் நான் போட்டுக்கிறேன், ஏன்னா கம்மியான அளவுகள் தானே. இதை அந்த கறி மசால் பொடி நீங்களே செய்து வச்சுக்கலாம். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கிறோம்.
நல்லா பெரட்டி கொடுத்து அந்த அந்த வாடை காரல் வாடை போக கொஞ்சம் தண்ணியை தெளித்து தேங்காய் போட்டு இந்த அளவுக்கு கத கதன்னு இருக்கும்போது இந்த வெந்த பயிரை போட்டு பெரட்டி கொடுக்குறோம். எடுத்து சர்விங் பவுலுக்கு மாற்றிடுறோம். நல்லா மதியத்துக்கு சாதம், தயிர் சாதத்துக்கு தொட்டுக்க கூட இந்த சுண்டல் நல்லாயிருக்கும். அனைவருக்கும் நவராத்திரி விழா வாழ்த்துக்கள்.